வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். குருதி மூளையூனாறு மலமராத தோல்மூடு குடிசை கோழை மாசூறு குழிநீர்மேற் குமிழி போல நேராகி அழியுமாயை ஆதார குரடு பாறு நாய் கூலி பலகாகம் பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணில் படியின் மூழ்கியே போதோ தளிர் வீசி பரவு நாட காச்சார கிரியையாளர் காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே. எரியின் மேனி நீராடு பரமர் பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா எழுமையீறு காணாதர் முனிவரோடு வானாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாக மோரேழு பொடியாக அலகை பூதமா காளி சமர பூமி மீதாட அசுரர் மாள வேலேவு பெருமாளே. மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா வரவேணும். பருகு காயமே பேணி அறிவிலாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரவு நாட காச்சார கிரியையாளர் காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே. மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.